அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான field surveyor, draftsman, surveyor cum assistant draftsman இந்த மூணு போஸ்ட்டுகளுக்கு உண்டான ஃபோர்த்து கவுன்சிலிங் பத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு தெரியும் நடக்க போகுது. அது சம்மந்தமாக நம்மக்கிட்ட பல கேள்விகளை நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. கமெண்ட்ஸில், அப்புறம் நம்ம நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்காங்க. நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணியும் இதை பற்றி ஒரு டீட்டெயில்டாக கேட்டிருக்காங்க. எவ்வளவு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம அதெல்லாம் ப்ரீவியஸாக அப்லோடு பண்ணியிருக்கோம். பொதுவாக அவங்க வந்து சார் இந்த எக்ஸாம் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு கிளியராக ஒரு வீடியோ பண்ணுங்கள், ஃபைனலாக வந்து ஃபீல்டு சர்வேயர், DRAFTSMEN, அப்புறம் வந்து இந்த ரெண்டும் கலந்து மொத்தமாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு கிளியர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த டச்சு விட்டு போச்சு இல்லையா, அது அவங்களுக்கு மறந்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சுங்கும் போது கண்டிப்பாக மறந்துருக்கும். ஸோ நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான ஃபீல்டு சர்வேயருடைய அறிவிப்பு. இப்போ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். லாஸ்ட்டில் உங்களுக்கு ஆர்டிஐயில் சர்வேயர் டிபார்ட்மெண்ட்லேயும் டவுன் கண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட்லேயும் வாங்கக்கூடிய ஆர்டிஐயை வந்து நாங்கள் வந்து வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது கன்ஃபார்மாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. நீங்கள் முழுமையாக பாருங்கள். அதோடு சேர்த்து ஃபீல்டு சர்வேயருடைய ஜாயின் பண்ணவங்க லிஸ்டெல்லாம் இப்போ கேட்டிருந்தாங்க. நான் அதையும் இது கூட நான் வந்து உங்களை கம்பைன் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான இந்த ஃபீல்டு சர்வேயருடைய அறிவிப்பு. இதில் பார்த்தீங்கன்னா கால்ஃபர் பண்ணும்போது ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட்டு வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு போஸ்ட்டு, அதில் நாலு வந்து கேரி ஃபார்வர்டான போஸ்ட்டு. இப்போ தான் மீதம் உள்ள பார்த்தீங்கன்னா DRAFTSMEN வந்து இரநூத்தி முப்பத்தி ஆறு போஸ்ட்டு, அப்புறம் surveyor cum assistant draftsman post ஐம்பத்தஞ்சு போஸ்ட்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பத்தி ஒம்பது போஸ்ட்டுக்கு தான் அவங்க வந்து அறிவிப்பு வெளியிட்டாங்க. அது வந்து எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு நமக்கு செட்டில் அதெல்லாம் அடுத்த பட்சம், ஓகேங்களா. ஸோ மொத்தம் வெளியான போஸ்ட்டு ஆயிரத்தி எண்பத்தி ஒம்பது. இந்த ஆயிரத்தி எண்பத்தி ஒம்பது போஸ்ட் அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா வேக்கன்சி வந்து அதிகமாக்கி வெளியிட்டாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த வேக்கன்சி அதிகமாக்கக்கூடிய பிடிஎஃப் தெளிவாக போட்டிருப்பாங்க. அதாவது ஏற்கனவே வெளியான வேக்கன்சியோட நூற்றி ஐம்பத்தி ஒரு வேக்கன்சி ஃபீல்டு சர்வேயருக்கு அதிகரித்து, டிராஃப்ட்ஸ்மேனுக்கு செவன்ட்டி ஃபைவ் வேக்கன்சி என்ன பண்ணுறாங்க, இன்க்ரீஸ் பண்ணி, இந்த போஸ்ட்டுக்கு மொத்தம் எந்த வேக்கன்சியுமே கூட்டவே இல்லை. இந்த போஸ்ட்டுக்குன்னா சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் DRAFTSMEN போஸ்ட்டுக்கு. அப்போ இந்த மாதிரி நூற்றி ஐம்பத்தி ஒரு வேக்கன்சி வந்து எஃப்எஸ்ஸுக்கு அதிகமாகும்போது, எழுபத்தி ஆறு செவன்ட்டி ஃபைவ் வேக்கன்சி DRAFTSMEN அதிகமாகும் போது மொத்தம் எவ்வளோ வருது அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு போஸ்ட் இருந்தது. ஓகேங்களா? ஃபீல்டு சர்வேயருக்கு எண்ணூற்றி பத்து இருந்த ஃபீல்டு சர்வேயர் வேக்கன்சி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வேக்கன்சியாக அதிகமாகுது. இதுதான் பார்த்தீங்கன்னா அதனுடைய வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன். ஓகேங்களா? இது அதே மாதிரி நம்ம இதுக்கு இல்லையா, நம்மளுடைய DRAFTSMEN பார்த்தீங்கன்னா DRAFTSMEN முந்நூற்றி பதினெட்டு வேக்கன்சி வந்து சேஞ்ச் ஆகுது. இது இது வந்து இதுதான் வந்து இது எப்போ வெளியானது அப்படின்னா ஏற்கனவே வெளியான வேக்கன்சியாக அதிகமாக்கி வெளியிட்டிருக்காங்க பதினஞ்சு ரெண்டு இருபத்தி மூணு. ஓகேங்களா? இதுதான் இருபத்தி ஒம்பது ஏழு இருபத்தி ரெண்டில் இந்த அறிவிப்பு வெளியாகுது. பதினஞ்சு ரெண்டு இருபத்தி மூணில் இந்த வேக்கன்சி அதிகரித்து அவங்க வந்து வெளியிடுறாங்க. இப்போ எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு ரிசல்ட்டெல்லாம் வெளியிட்டு கவுன்சிலிங் வைக்கிறாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு கவுன்சிலிங். அந்த ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் எப்போ நடந்துச்சு அப்படின்னா அந்த டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மார்ச் ஆறாம் தேதி ஆரம்பித்த கவுன்சிலிங்கு மார்ச் லெவன்த் அன்னைக்கு முடியுது. இது வந்து ஃபஸ்ட்டு பேஸ் கவுன்சிலிங். ஓகேங்களா? இந்த இதான் ஃபஸ்ட்டு பேஸ் கவுன்சிலிங் இந்த இருக்குதுங்களா, ஃபீல்டு சர்வேருடைய ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் வந்து இதுதான். ஸோ மார்ச் ஆறாம் தேதி ஆரம்பித்து மார்ச் பதினொன்று கவுன்சிலிங் முடியுது இல்லைங்களா? அப்போ முடியும் போது எவ்வளவு வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த மார்ச் ஆறாம் தேதி ஆரம்பித்து மார்ச் பதினொன்றாம் தேதி கவுன்சிலிங் முடியும் போது மொத்தம் ஆறு நாள் கவுன்சிலிங்கு. அந்த ஆறு நாள் கவுன்சிலிங் முடியும் போது ஃபீல்டு சர்வேருடைய வேக்கன்சி எவ்வளவு ஃபில்லப் ஆகாமல் இருக்குது அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வேக்கன்சியில் எண்ணூற்றி எண்பத்தஞ்சு வேக்கன்சி ஃபில்லப் ஆயிடுச்சு. வெறும் எண்பது வேக்கன்சி மட்டும்தான் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில். ஓகேங்களா? முதல் கட்ட கலந்தாய்வு முடியும் போது ஃபீல்டு சர்வேல எண்பது வேக்கன்சி மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து DRAFTSMEN எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னா DRAFTSMEN இதுதான். ஸோ DRAFTSMEN அந்த மார்ச் பதினொன்று கவுன்சிலிங் முடியும் போது எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த வேக்கன்சி முந்நூற்றி பதினெட்டு நம்ம காமிச்சோம் இல்லைங்களா? இந்த முந்நூற்றி பதினெட்டு வேக்கன்சியில் இருநூற்றி எழுபத்தி ஒரு வேக்கன்சி ஃபில்லப் ஆயிடுச்சு. வெறும் நாற்பத்தி ஏழு வேக்கன்சி மட்டும்தான் ஃபில்லப் ஆகாம மீதம் இருக்குது இதில் ஃபஸ்ட்டு பேஸ் கவுன்சிலிங்கில். சரி, அடுத்ததாக உள்ள போஸ்ட் என்னென்னா சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் DRAFTSMEN. அதில் எவ்வளோ போஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு கலந்தாய்வில் ஃபில்லப் ஆகாமல் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வேக்கன்சி ஐம்பத்தஞ்சு தான். அந்த ஐம்பத்தி அஞ்சில் ஐம்பது வேக்கன்சி ஃபில்லப் ஆகிடுச்சு, அஞ்சு வேக்கன்சி மட்டும்தான் ஃபில்லப் ஆகலை. இதெல்லாம் எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த ஃபீல்டு சர்வேயருடைய முதல் கட்ட கலந்தாய்வில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி. வழக்கம் என்ன செய்வாங்க, இந்த ஃபில்லப் ஆகாத வேக்கன்சியை திரும்ப ஃபில்லப் பண்ணுவாங்க இல்லைங்களா? அது என்ன அப்படின்னா, ஸோ இந்த field surveyor, draftsman, surveyor cum assistant draftsman இந்த மூணு போஸ்ட்டுக்குமே ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சியை கவுன்சிலிங் டூ வச்சு ஃபில்லப் பண்ணுறாங்க. அதை எப்போ ஃபில்லப் பண்ணாங்க அப்படின்னா, இப்படி பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் இந்த இருக்கா ஃபீல்டு சர்வேயர் DRAFTSMEN. இந்த இது எப்போ ஃபில்லப், இது டூனா கவுன்சிலிங் பேஸ் டூ இருபத்தி மூணாந்தேதி அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கவுன்சிலிங் வந்து இருபத்தி மூணு அஞ்சு மே மாதம் இருபத்தி மூணாந்தேதி கவுன்சிலிங் ஃபில்லப் பண்ணுறாங்க. அதாவது முதல் கட்ட கலந்தாய்வு முதல் கட்ட கலந்தாய்வு வந்து நடந்தது மார்ச் மாதம். அந்த மார்ச் மாதம் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சியை மே மாதம் என்ன பண்ணுறாங்க, ஃபில்லப் பண்ணுறாங்க. அப்போ மே பத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு லிஸ்ட் வெளியிடுறாங்க. இவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க கலந்தாய்வுக்கு கூப்பிட்ருக்காங்க. இதை ஏன் இப்போ நான் காட்டுறேன் அப்படின்னா, இந்த கலந்தாய்வில் யாரெல்லாம் போனாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த கலந்தாய்வு இப்போ இப்போ வைக்கிறாங்க இல்லையா ஃபோரில், அதில் வேலை கிடைக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதான் அதை காட்டுறேன். இப்போ இதில் எத்தனை பேர் போய் திரும்ப வந்தாங்கன்னு நான் நான் தெரியாது இல்லையா? அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக மோஸ்ட்லி இவங்க கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இங்கே இங்கே இடம்பெற்ற இதே எண்கள் வந்து இப்போ வெளியாச்சு இல்லையா ஃபோர்த்து கவுன்சிலிங்கு, அதில் இருந்துச்சு அப்படின்னா கிடைக்க அதிகமான பாசிபிள் இருக்குங்கிறது தான் ஒரு உண்மை. அப்போ மே பத்தாம் தேதி அந்த செகண்ட் கவுன்சிலிங் யாரெல்லாம் கூப்பிட்ருக்காங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டை என்ன பண்ணுறாங்க, வெளியிடுறாங்க. அப்போ கவுன்சிலிங் நடந்தது என்னைக்கு அப்படின்னா இருபத்தி மூணு மே. அப்போ இருபத்தி மூணு மேல இந்த கவுன்சிலிங் முடியும் போது எவ்வளோ வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது தான். So field surveyor, draftsman, surveyor cum assistant draftsman இந்த ஒட்டுமொத்த வேக்கன்சியில் surveyor cum assistant draftsman vacancy எல்லாமே ஃபில்லப் ஆயிடுச்சு. மொத்தம் ஐம்பத்தஞ்சு வேக்கன்சியில் ஐம்பத்தஞ்சு வேக்கன்சியும் ஃபில்லப் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த ஃபீல்டு சர்வேயர் வேக்கன்சியில் எக்ஸ் சர்வீஸ்மேனில் எக்ஸ் சர்வீஸ்மேன், அப்புறம் முல்டா, அப்புறம் பொதுப்பிரிவில் உள்ள எக்ஸ் சர்வீஸ்மேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினோரு வேக்கன்சி தான் கவுன்சிலிங் டூவில் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. இந்த பார்த்தீங்களா, vacancy position at the end of phase two counselling held on twenty three five twenty twenty three. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதத்தோட இந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனுடைய எல்லா வேக்கன்சியுமே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃபில்லப் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது. அப்போ இந்த ஃபில்லப் ஆகாமல் உள்ள இந்த வேக்கன்சியெல்லாம் அதை வந்து பொதுவில் இல்லை. பொதுவாக இந்த எக்ஸர்வீஸ்மேன் மூணு இருக்கு பார்த்தீங்க, இந்த மூணு இருக்காங்க இல்லைங்களா, இந்த மூணு வந்து டிராஃப்ட்ஸ்மேனில் உள்ள வேக்கன்சி. இந்த மூணு அடுத்து ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஏழு இருக்கு பாருங்கள், இது வந்து கேரி ஃபார்வர்ட் ஆகிடுது. ஓகேங்களா? கேரி ஃபார்வர்ட் ஆகி ஆகக்கூடிய வேக்கன்சி. அப்போ பதினோரு வேக்கன்சி வந்து ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. மற்ற எல்லா வேக்கன்சியும் ஃபில்லப் ஆகிடுச்சு. அந்த பதினோரு வேக்கன்சியில் நாலு வேக்கன்சி பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேன் வேக்கன்சி. ஓகேங்களா? அந்த எக்ஸ் சர்வீஸ் மேன் வேக்கன்சி என்ன உங்களுக்கு அதுவும் ஃபில்லப் ஆகிடுச்சு. அடுத்த கட்ட இந்த ஆர்மி மேன்லாம் ஆர்மியில் உள்ளவங்களாம் திரும்ப சர்வீஸ் அவங்க தனியாக கவுன்சிலிங் வச்சு அதை ஃபில்லப் பண்ணாங்க. ஓகேங்களா? அப்போ தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஃபீல்டு சர்வேயர் வேக்கன்சி, முந்நூற்றி பதினெட்டு DRAFTSMEN வேக்கன்சி, ஐம்பத்தி அஞ்சு surveyor cum assistant draftsman vacancy. இந்த மூன்று விதமான போஸ்ட்டுகள்லையும் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ரெண்டு கலந்தாய்வுகளில் எல்லா வேக்கன்சியும் ஃபில்லப் ஆயிடுச்சு. அப்போ இது மொத்தமாக கூட்டினீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு வேக்கன்சி. அதாவது ஃபீல்டு சர்வேயர் தொள்ளாயிரத்தி அற தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, DRAFTSMEN முந்நூற்றி பதினெட்டு, இந்த சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் DRAFTSMEN vacancy வந்து ஐம்பத்தஞ்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு வேக்கன்சி ஃபில்லப் ஆகி அது பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு வேக்கன்சி மட்டும் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அதில் ஏழு வேக்கன்சி வந்து பிடபிள்யூபிடியில் வரனால அது கேரி ஃபார்வர்ட் ஆயிரும். மற்ற இந்த நான்கு வேக்கன்சி வந்து அது அப்போ அவங்க எக்ஸர்வீஸ் மேனால் ஏதோ அவங்க சான்று வந்து சப்மிட் பண்ணாதனால அதை என்ன பண்ணிட்டாங்க, அதை ஹோல்டு பண்ணிட்டாங்க, அதை கெப்ட்டு ஓகேங்களா, அதை இது பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். ஸோ முடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க இவங்க, என்ன பண்ணாங்க, திரும்ப போய் அவங்க அவங்க போய் அவங்க திரும்ப வந்து அவங்களுடைய அந்த ஆர்மிலாம் போய் ஒரு சான்றுகள்லாம் வாங்கி வச்சு ஃபில்லப் பண்ணிட்டாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் என்னுடைய ஹிஸ்ட்ரி. அப்போ எல்லா வேக்கன்சியுமே ஃபில்லப் ஆயிடுச்சு. ஆமாம், எல்லா வேக்கன்சியுமே ஃபில்லப் ஆயிடுச்சு. ஆனால் இந்த ஃபில்லப் ஆன வேக்கன்சியில் எத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணாங்கங்கிறது தான் நமக்கு ஒரு இது. அப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணாதவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறது தான் நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம் இல்லைங்களா? இப்போ அதை காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நம்மளுடைய டவுன் அண்டு கண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனாக டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வாயிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஏன் ஜாயின் பண்ணலை? நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் எஃப்எஸ்ஸுக்கும் டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் எத்தனை பேருக்குன்னு வீடியோ போட்டிருக்கோம் இல்லைங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது டவுன் கண்ட்ரி பிளானிங். இது அப்போ வந்து எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஆர்டிஐ. அதில் பார்த்து தெளிவாக போட்டிருப்பாங்க பாருங்கள். கேள்வி ஒன்று என்ன அப்படின்னா, டவுன் அண்டு கண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் துறையில் காலியாக இருந்த சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் DRAFTSMEN பதவிக்கான தேர்வு டிஎன்பிஎஸ்சி மூலம் நடத்தி முடிக்கப்பட்டு பணி ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்பட்டது. அவ்வாறு பணி ஆணை பெற்று பணி சார் எண்ணிக்கை எவ்வளோ கேட்குறாங்க. அதுக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. Town and town and country planning டிபார்ட்மெண்ட்டில் சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் DRAFTSMEN பதவிக்கு தேர்வு தமிழ்நாடு அரசு பணியாளர் தே தேர்வாணையம் மூலம் தேர்வு நடத்தி முடிக்கப்பட்டு பணி ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்பட்டு பணி சார்ந்த எண்ணிக்கை எத்தனைன்னா மூணு பேர். ஓகேங்களா? இந்த மூணு பேர் யார் அப்படின்னா, இந்த மூணு பேரில் ஆண் வந்து ரெண்டு பேர், பெண் வந்து ஒன்று. அதையும் கேட்டிருக்காங்க. அந்த யார் ஜாயின் பண்ணலையோ அவங்களுடைய ஆண் பெண் மற்றும் அவங்க கம்யூனிட்டி சொல்லுங்கன்னு இருக்காங்க. இந்த ரெண்டு ஆண் ஒரு பெண்ணில் பிசியில் ஒன்று, எம்பிசியில் ஒன்று, எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒன்றுன்னு மூணு வேக்கன்சி வந்து ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அப்போ இந்த டவுன் அண்டு கண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் ஐம்பத்தி அஞ்சு வேக்கன்சியுமே ஃபில்லப் ஆச்சுன்னு நம்ம சொன்னோம்ல, அந்த ஐம்பத்தஞ்சு வேக்கன்சி ஃபில்லப் ஆயிடுச்சு. ஆனால் அவங்க அப்பா பணி ஒதுக்கீட்டு ஆணை வாங்கிட்டாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, போஸ்ட்டில் ஜாயின் பண்ணலை. அப்படி ஜாயின் பண்ணாங்க எண்ணிக்கை மூணு பேர். அப்போ மூணு பேரில் ரெண்டு ஆண் ஒரு பெண். அப்போ அப்படிங்கும்போது அவங்க கம்பெனி வரல வந்து பிசியில் ஒன்று, எம்பிசியில் ஒன்று, எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று. ஓகேங்களா? இதில் இவங்க இந்த இது வந்து நம்ம தேவையில்லை. அந்த டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி இப்போ அதெல்லாம் ஃபில்அப் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இதில் வந்து இந்த ஐம்பத்தஞ்சு வேக்கன்சியில் ஐம்பத்தி ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணிடுறாங்க. வெறும் மூணு பேர் மட்டும் என்ன பண்ணல, ஜாயின் பண்ணலை. ஓகேங்களா? இதுதான். அப்போ டவுன் கண்ட்ரி பிளானிங்கில் மூணு வேக்கன்சி வந்து ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நம்ம FIELD SURVEYOR டிபார்ட்மெண்ட்டில் கேட்கப்பட்ட ஆர்டிஐ. நம்மளாம் அப்போ வீடியோ போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா, தங்கள் துறையில் நில அளவர் பணிக்கு டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வு நடத்தப்பட்டு ஒதுக்கீடு ஆணை பெற்று ஆணை அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி யாரெல்லாம் சேரலை அப்படின்னு எண்ணிக்கை வந்து நூற்றி எழுபத்தி ஒம்பது அப்படின்னு தெரிய வருவது.
அந்த நூற்றி எழுபத்தி ஒம்பது பேரில் general, B C, M B C, S C, S T அதில் எவ்வளவு மேல் எவ்வளோ ஃபீமேல் உள்ளாங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, டிபார்ட்மெண்ட்டில் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டில் ஃபீல்டு சர்வேயர் DRAFTSMEN பணிக்கு டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வு நடத்தப்பட்டு தேர்வாணைய ஒதுக்கீட்டு கடிதம் பெற்று யார் ஜாயின் பண் யார் ஜாயின் பண்ணலையோ அவங்க எண்ணிக்கை ஒன் செவன்ட்டி நைன். அதில் ஆண் பெண் அவங்க கம்யூனிட்டி பார்த்தீங்க அப்படின்னா அது நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். பிசியில் நாற்பத்தி ரெண்டு ஆண் முப்பது பெண், எம்பிசியில் முப்பத்தி ஒம்பது ஆண் இருபத்தி ஒரு பெண், எஸ்சியில் இருபத்தி ஏழு ஆண் பத்து பெண், எஸ்டியில் ரெண்டு ஆண் பெண்கள் இல்லை, எஸ்சிஏவில் ரெண்டு ஆண் மூணு பெண், பிசி முஸ்லீமில் ரெண்டு ஆண் ஒரு பெண். அப்போ நூற்றி எழுபத்தி ஒம்பது பேர் நம்மளுடைய ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணாதவங்க. ஓகேங்களா? இது கன்ஃபார்ம் முடிஞ்சு போச்சு. அதோட இன்னொரு எக்ஸாமான டவுன் அண்டு கண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் DRAFTSMEN வேக்கன்சியில் ஐம்பத்தஞ்சு பேரில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு ஜாயின் பண்ணாங்க எண்ணிக்கை மூணு பேர். அப்போ நூற்றி எண்பத்தி ரெண்டு வேக்கன்சி இது எல்லாமே கன்ஃபார்ம். ஓகேங்களா? இப்போ இது என்ன ஒரு இது அப்படின்னா, இந்த எக்ஸாம் யாரெல்லாம் இந்த நூற்றி எண்பத்தி ரெண்டு வேக்கன்சி தான் இந்த ஃபோர்த்து கவுன்சிலிங்கில் ஃபில்லப் பண்ண போகிறாங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு வேக்கன்சி கன்ஃபார்ம் வரும். அந்த நூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு இது குறையாது, அதை நம்ம அடுத்து சொல்லலாம், அது கன்ஃபார்மு. இப்போ நூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு மேலே வருமானா அது நம்மளால் சொல்ல முடியாது. நம்ம நினச்சோம் இப்போ நம்ம எல்லா எல்லா டேட்டாவும் நம்ம வாங்கும்போது ஒரு டூ ஹண்ட்ரட் கிட்ட வரும். டூ ஹண்ட்ரட் நம்ம ஏற்கனவே அந்த வீடியோவில் போட்டிருக்கோம், டூ ஹண்ட்ரட் தாண்டான்னு சொல்லிட்டோம். டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரடுக்குள்ளே தான் வரும், அதை தாண்டி போகாது சொல்லியிருந்தோம். ஸோ பார்த்தோன்னா அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒன் எயிட்டி டூ வேக்கன்சி கிட்ட வருது. ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு வேக்கன்சியை கால்ஃபர் பண்ணதில் நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணாதவங்க. இல்லை இன்னொன்று நடந்துச்சு என்ன அப்படின்னா, அதை ஏற்கனவே நம்ம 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 இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இவங்க எல்லாமே இந்த நூற்றி எண்பத்தி ரெண்டு பேருமே என்ன பண்ணாங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு ஜாயின் பண்ணலை. ஆனால் சிலர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சில பேர் ஏஇ பாஸ் பண்ணியிருந்தாலும் இந்த நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் போக ஏஇ எக்ஸாம் ஏஇ போஸ்டிங் வர வரைக்கும் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு ஃபீல்டு சர்வேயரா, டிராஃப்ட்ஸ்மேனா, சர்வேயருக்கு மஸ்டன் டிராஃப்ட்ஸ்மேனா ஒர்க் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரியும், இருந்தாங்க. அப்போ அவங்க அவங்க நினச்ச மாதிரி என்ன ஆகிப்போச்சு, அந்த டை அந்த டைமில் ஏஇ எக்ஸாம் மேலே ஒரு கேஸ் நடந்து அந்த கேஸ் முடியவே ஒன் இயர் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க ஒன் இயராக அந்த ஃபீல்டு சர்வேயராக, டிராஃப்ட்ஸ்மேனாக இந்த டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒர்க் பண்ணிவிட்டு அந்த ஏஐனுடைய ஆர்டர் வந்த பிறகு தான் அந்த வேலையை விட்டு போனாங்க. அந்த மாதிரி போனவங்க லிஸ்ட்லாம் அது வரவே இல்லை.
புரிஞ்சுங்களா? இவங்க எல்லாருமே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினோடனே ஏஇ ரிசல்ட் வந்தோடனே நமக்கு நம்ம ஏஇ போயிடுவோம்ல, அப்போ நமக்கு இது தேவையில்லை அப்படின்னு விலகிட்டாங்க இந்த ஒன் எயிட்டி டூ மெம்பர்ஸு. ஆனால் இது போக ஏஇ போஸ்ட் வர வரைக்கும் நம்ம இதில் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு ஒர்க் பண்ணி ஒரு ஒரு வருஷம் ஒர்க் பண்ணி அப்புறம் ஏஇ ரிசல்ட் வரமே மாறி போனவங்க தான் அது அதுன்னு அதிகமாக இருப்பாங்க. இப்போ அந்த வேக்கன்சியெல்லாம் இதில் சேர்த்து ஃபில்லப் பண்ணாங்கன்னா ஒரு பல்க் வேக்கன்சியாக வரும். ஆனால் அந்த டேட்டா வந்து இருக்குமானா தெரியலை. ஆக மொத்தம் நூற்றி எண்பத்தி ரெண்டு வேக்கன்சி, நம்ம சொன்ன மாதிரியே ஒரு டூ ஹண்ட்ரட் வேக்கன்சி உள்ளே இருக்கலாம். அப்போ ஒன் எயிட்டி டூ வேக்கன்சி கன்ஃபார்மாக ஃபில்லப் பண்ணுவாங்க. அப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் சார் இவ்வளோ ஒன் நூற்றி எண்பத்தி ரெண்டு வேக்கன்சி ஃபில்லப் பண்ண சொல்கிறீங்க, அப்போ ஏன் இவ்வளோ அதிகமாக கூப்பிட்டாங்க அப்படின்னா, இந்த நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் இப்போ என்ன செய்வாங்க, அடுத்த லிஸ்ட்டில் யார் இருக்கான்னு பார்ப்பாங்க. வெயிட்டிங் லிஸ்ட்டில் அவங்கள ஒன் is to டூவோ இல்லை த்ரீயோ கூப்பிட்டான்னு வச்சுங்களேன், கூப்பிட்டாங்கன்னா அந்த one is to two three ரேஷியோக்குள்ளே உள்ள அதிகமான பேர் அடுத்து ஜேடிஓவாக போயிருக்கலாம். இந்த எக்ஸாமுக்கு பிறகு மூணு முறை எக்ஸாம் வந்திருக்கு, ஏஇ எக்ஸாம் மூணு முறை ஏ எக்ஸாம் நடந்திருக்கு, ஏஇ எக்ஸாமு, ஜேடிஓ, இந்த மாதிரி இந்த மாதிரி எக்ஸாம் இப்போ இப்போ நடந்துச்சு இல்லையா, இந்த டிஎன்எம்பிடபிள்யூஎஸ் இந்த மாதிரி எக்ஸாம் நடந்துச்சு. இந்த மாதிரி பல்வேறு எக்ஸாமில் அவங்க போயிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால ஃபஸ்ட்டு ஒன் is to டூன்னு ஒரு முந்நூறு பேரை கூப்பிட அவங்கள பல பேர் மாறி போயிருக்க, அப்புறம் கவுன்சிலிங் திரும்ப அடுத்த கட்ட கவுன்சிலிங் கவுன்சிலிங் ஃபோர்னு கவுன்சிலிங் ஃபைவ்னு வச்சு திரும்ப கூப்பிட, இந்த மாதிரி யார் வருவா யார் போயிருப்பான்னு அவங்களுக்கு ஒரு இது ஐடியா இல்லாதனால என்ன பண்ணிட்டாங்க, பல்காக கூப்பிட்டாங்க. பல்காக இந்த ஃபோர்த்து கவுன்சிலிங்கோட இந்த ஃபீல்டு சர்வே தான் ஃபுல்லாக முடிச்சிடணும் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அதிகமாக கூப்பிட்ருக்காங்க. அதிகமாக வேறு வேறு கூப்பிட்டனால போஸ்டிங் அதிகமாக இருக்குமா அப்படிலாம் கிடையாது. நூற்றி எண்பத்தி எண்பத்தி ரெண்டு குறையாது. அதே மாதிரி அது டூ ஹண்ட்ரடுக்கு மேலே போகுமான்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஓகேங்களா? அப்போ இந்த எக்ஸாமுக்கு பிறகு இந்த ஃபீல்டு சர்வே எக்ஸாமில் யாரெல்லாம் ரிசர்வில் இருந்தாங்களோ, வெயிட்டிங் லிஸ்ட்டில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தாங்களோ அவங்களில் அதிகமான பேர் வேறு எக்ஸாமில் போயிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் one is to two one is த்ரீன்னு கூப்பிட்டோம்னா திரும்ப அதை பாதி பேர் போயிருப்பாங்க, அவங்க கவுன்சிலிங் வரமாட்டாங்க. அப்போ நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம என்ன பண்ணணும், ஒரு லிஸ்ட்டு விடணும், கூப்பிடணும், அதுக்கு டைம் ஆகும். என்ன பண்ணுறாங்க, ஒரே டயத்தில் பல்காக கூப்பிட்டாங்க கவுன்சிலிங்க்கு. அப்படிங்கும்போது வர வர என்ன செய்வாங்க, அந்த நம்பர் இல்லையா அடுத்த ஆள் அப்படியே போட்டு இந்த பேஸ் ஃபோர் கவுன்சிலிங்கில் இதை ஃபுல்லாக முடிச்சிருவாங்கங்கிறது தான் உண்மை. ஸோ எனக்கு கிடச்ச எல்லா இதையும் தொகுத்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். So field surveyor, draftsman, surveyor cum assistant draftsman வேக்கன்சியில் இந்த ஃபோர்த்து கவுன்சிலிங்கில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எவ்வளோ எப்போ கால்ஃபர் பண்ணாங்க, கவுன்சிலிங் எப்போ நடந்துச்சு, அப்புறம் எவ்வளோ வேக்கன்சி இருந்துச்சு அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். மேற்கொண்டு டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்க. என்கிட்ட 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 அந்த ப்ரூஃப் இருந்தால் கண்டிப்பாக வீடியோ அப்லோடு பண்ணுவேன். Thank you.